அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி சேத்திரத்திலேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. அதாவது அஷ்ட ஐஸ்வர்யங்களும் நம்ம இல்லத்தில் இருக்கணும். நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம நினச்ச காரியங்கள் நடக்கணும். பணம் இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் வந்து மன நிம்மதிங்கிறது கிடைக்கிது. காரணம் எதனால் அப்படின்னா, அந்த பணத்தை கொண்டு தான் நம்முடைய எப்படிப்பட்ட பிரச்சனையும் நம்ம தீர்க்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறதுனால அந்த ஐஸ்வர்யத்தை பெறக்கூடிய அந்த தன்மையான ஒரு விஷயத்தை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சங்கு விளக்கு, 8 விளக்கு வேணும் சங்கு விளக்கு. அந்த சங்கு விளக்கில் பார்த்தீங்கன்னா புனுகை தேய்ச்சிட்டு சந்தன குங்குமம் வச்சிடணும். வெண்கடுகு ஒரு 100 கிராம் வெண்கடுகை எடுத்து அதை நல்லா பவுட்ராக்கி ஒரு தாம்பால தட்டில் அந்த வெண்கடுகு பவுடரை பரப்பி அதற்கு மேலே வெற்றிலைகளை வந்து வச்சு அந்த வெற்றிலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 பக்கம் சந்தன குங்குமம் வைத்து இந்த சங்கை அதுக்கு மேலே வச்சிடணும். அதில் நெய் ஊற்றி அதில் பார்த்தீங்க அப்படின்னா அதிமதுர பொடி, அதிமதுரம் தெரியும் உங்கள் எல்லாருக்குமே, அதை நெசுக்கி மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு அந்த பவுடரை வந்து அந்த சங்கில் போட்டுட்டு பச்சை கற்பூரத்தை பொடிச்சு அந்த பச்சை கற்பூரத்தையும் அதில் போட்டு நெய்யை ஊற்றி மஞ்சள் திரி. இப்போ மஞ்சள் திரி உங்கள் கையில் இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், மஞ்சளை வந்து பஞ்சு திரியில் நல்லா தேய்ச்சிட்டு நீங்கள் பஞ்சு திரியை போட்டுக்கலாம். இந்த பூஜை செய்யறதுக்கு முன்னாடி கோதுமை மாவை கொண்டு கொழுக்கட்டை நைவேத்தியத்துக்கு ரெடி பண்ணிக்கணும். ஏன்னா அது ரொம்ப அந்த பூஜைக்கு வந்து உகந்த நைவேத்தியம் அது. அந்த நைவேத்தியத்தை ரெடி பண்ணிக்கிட்டு இந்த வழக்கை வந்து நீங்கள் சுக்கிர ஓரையில் நீங்கள் பொருத்தணும். ஏன்னா அஷ்ட ஐஸ்வர்யங்களும் அஷ்டலக்ஷ்மியின் அனுகிரகம் வேணும்னா சுக்கிர ஓரையில் நம்ம இந்த தீபத்தை வந்து பொருத்தி அதுக்கப்புறம் இந்த நைவேத்தியத்தை பண்ணணும். உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்கள், அஷ்டலக்ஷ்மியினுடைய போற்றிகள், இதை நீங்கள் தாராளமாக சொல்லலாம். இல்லை எனக்கு எதுவுமே தெரியாதுன்னா மகாதேவியேஷா வித்மகே விஷ்ணு பத்னியேஷா தீமகே தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத், இதை சொல்லலாம். இதை சொல்லி நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏலக்காய் எப்பவுமே ஒரு விஷயம், ஐஸ்வர்யங்கள் சம்பந்தப்பட்ட பொருட்களை கொண்டு நம்ம பூஜை செய்கிறோம் அப்படின்னும் போது குறிப்பாக அந்த ஏலக்காவை சேர்த்தீங்க அப்படின்னா இன்னும் ரொம்ப விசேஷம். 108 ஏலக்காவை எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு ஏலக்காயை எடுத்து நான் சொன்ன மாதிரி அந்த மந்திரத்தை சொல்லி சொல்லி ஒரு சின்ன தட்டு வச்சு அந்த தட்டில் நீங்கள் போடணும். நெய்வேத்தியம் பண்ணிட்டு இந்த வழக்கு நன்றாக ஒரு 3 மணி நேரமாவது அந்த இல்லத்தில் வந்து பொருத்தி வைக்கிறது வந்து நல்லா எரியணும். அந்த 3 மணி நேரத்துக்கு அப்புறம் குளிர வைக்கணும். இந்த வெண்கடுகு பவுட்ரு இருக்கு இல்லையா, அந்த வெண்கடுகு பவுடரை வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சேமித்து வைக்க ஆரம்பிக்கணும். சேமிக்கிற வெண்கடுகை வீடு முழுக்க சாம்பிராணியாக போடும்போது சாம்பிராணியில் கலந்து உங்கள் இல்லத்தில் அஷ்டலக்ஷ்மியினுடைய அனுகிரகமும் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் உங்கள் இல்லத்தில் பரிபூரணமாக இருக்கும். இந்த முறையை பயன்படுத்துங்க, வாழ்க்கையை பலப்படுத்துங்க, நலப்படுத்துங்க. ஜெய் சாய்ராம்.